ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்கும், என்னென்ன ஸ்பெஷல் விஷயங்கள் இருக்குது, என்ன சர்ப்ரைஸ் இருக்குது, அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையுமே நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமாக இந்த வீடியோவில் நம்ம வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு நமது புதிய வீடியோக்களுடைய புதிய ராசி பலன்களுடைய அப்டேட் வந்து தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால நமது ராசி பலன்களை உங்களால் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியுங்க. அதுக்கு நல்ல வாய்ப்பு உருவாகணும் அப்படின்னா இப்பவே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமைங்க. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளதுங்க. முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. வளர்பிறை சஷ்டி அனுஷ்டிக்கும் பழக்கம் உடையவர்கள் இன்றைய தினம் சஷ்டி விரதம் இருக்க உகந்த ஒரு நாள். இன்னைக்கு ஒரு சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசி அதிபதி சந்திர பகவான் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ள நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். 10ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. அதிலும் தன லாபாதிபதி சூரிய பகவான் 10ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி என்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு வெற்றிகரமான ஜெயமான ஒரு நாள் இன்றைய தினம். அதிலும் குறிப்பாக வெற்றிகள் எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது காரியங்கள்ல நீங்க ரொம்ப வேகமான சிந்தனையோடையும் நல்ல செயல்பாட்டோடையும் இருப்பதனால சுறுசுறுப்பான உங்க காரியங்கள் மூலமாக நிறைய வெற்றிகளும் சிறந்த பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வியாபார ரீதியாக உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிசினஸ் ரீதியாக தன லாபம் அதிகரிக்கும். உங்களுக்கு பண வரவுகள் வசூலாகும். எனவே கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாத்தையும் நீங்கள் உங்களால் வந்து கொடுத்து முடிக்க முடியும். மேலும் வர வேண்டிய பழைய பாக்கிகளும் உங்களால் வந்து வசூல் செய்து கொண்டு டிரான்சாக்ஷன்லாம் சிறப்பாக சீராக நடத்தப்படக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். திடீர்னு பார்த்தீங்கன்னா உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு எதிர்பாராத வகையில் சில பொறுப்புகள் கொடுப்பாங்க. அதனால உங்களுக்கு கெத்து கொடுங்க. ஏன்னா அந்த மாதிரி பெரிய பொறுப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய பேர் ரொம்ப அலைஞ்சிட்டு இருப்பாங்க, ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து எதிர்பாராத வகையில் அந்த மாதிரி பொறுப்புகளை வந்து கூடுதல் பொறுப்புகளை கிடைக்க பெறுவீங்க. அதை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் உங்கள் திறமையில வெளிப்படுத்தி நீங்கள் வந்து உங்கள் பொறுப்புகளை வந்து நீங்கள் சிறப்பாக செய்து முடித்து இன்னும் சிறப்பான மதிப்பை வந்து உயர்த்திக் கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. உங்களுக்கு கடன் சார்ந்த சிந்தனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கணும். புதுசாக கடன் எங்கேயாவது வாங்கலாமா அப்படின்ற மாதிரியான யோசனைகள் கூட வரலாங்க.
அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் நிதானித்து செயல்படுறது நல்லதுங்க. கடன் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் நிதானம் தேவை. மறைமுகமான எதிர்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருந்தால் அது எல்லாத்தையும் நீங்கள் சிறப்பாக சமாளித்து நீங்கள் சிறப்பான காரிய வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இன்டர்நெட் யூஸ் பண்ணக்கூடிய துறையில் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்கள் துறையில நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் இணக்கமாக இருப்பீங்க. நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை, அமைதியான சூழ்நிலை ஏற்படுங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். கல்வி முன்னேற்றம் மாணவர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுங்க. இன்றைய தினம் இறை வழிபாடுகள்ல ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை கூட உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இயல் இசை, நாடகம் மற்றும் ஏதாவது கலைத்துறை சார்ந்த அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா இன்றைய தினம் மறைமுகமான சில விஷயங்களை கூட புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே கலைத்துறையினருக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து சேருங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய விஷயங்களை பிளான் பண்ணி நீங்கள் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துறதுக்கு நல்ல ஒரு பிளானிங் ஏற்படுத்திக் கொண்டு உங்கள் காரியங்கள் எதை எதை செய்யணுங்கிறத ஒரு தெளிவான சிந்தனையுடன் நீங்கள் இன்றைய தினம் செயலாற்றினால் உங்களுக்கு அதிகமான நல்ல ஒரு வெற்றிகரமான ஜெயமான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள முடியுங்க. மேலும் விளையாட்டுகளில் ஸ்போர்ட்ஸில் கூட நீங்கள் கலந்துக்கலாம். விளையாட்டுகள் விளையாடும் போது உங்களுக்கு நல்ல ஒரு நீடித்த இளமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இளமையின் ரகசியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விளையாட்டு தான். அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியம் நீங்கள் கூடுதலாக ஏற்படுத்திக் கொள்வதற்கு உடல் எக்ஸசைஸ் போன்ற விஷயங்கள் மட்டும் இல்லைங்க, விளையாட்டு உங்களுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். இந்த தினம் பண தன லாபங்களை வந்து பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எதிர்பார்த்தபடி உங்களுக்கு அதிகமாக இல்லாமல் போனாலும் உங்களுக்கு ஓரளவு திருப்திகரமாக இருக்குங்க. எனவே பண வரவுகளை நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்க ரெடியாக இருங்க. பண வரவுக்கு ஏற்ப நீங்கள் வந்து உங்களுடைய பட்ஜெட் வந்து ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனக்குறந்த காதலருடனான காதல் உறவுல இன்னைக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. உங்க காதலரை நீங்க மீட் பண்ணலாம். அவர் கூட நேரத்தை வந்து நீங்க அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு காதல் வாழ்க்கையில இருக்கக்கூடிய ரொமான்ஸ் உணர்வுகள் வேற லெவல்ல உங்களுக்கு கிடைக்குங்க. பூமியிலேயே சொர்க்கத்தை காணக்கூடிய ஒரு யோகம் உங்க காதலர் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் உங்களை ஐடியாக்களை வந்து சிறப்பாக வெளிப்படுத்தி உங்க வேலைகளை நல்ல உறுதியை, மன உறுதியை வந்து நீங்க காட்டினீங்க அப்படின்னா அதன் மூலமாக வேற லெவலில் பெனிஃபிட்டை பெற முடியும். அது அலுவலக பணிகள் ரீதியாக இருக்கக்கூடிய வேலைகளாக இருக்கலாம் அல்லது உத்தியோக வேலைகளாக கூட இருக்கலாங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஐடியாக்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல வெற்றிகள் உண்டுங்க. உங்களுடைய உறவினர்கள் மூலமாகவும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாகவும் உங்களுக்கு வந்து நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த தினம் உங்களுடைய தனிப்பட்ட வழிகாட்டுதலை வந்து நீங்க சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்கங்க. நல்ல ஒரு பெரிய அனுபவசாலியுடைய ஆலோசனை எப்படி நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த தினம் உங்களது ஓய்வு நேரம் நிறைய கிடைக்கும், உங்களுக்கு போதுமான அளவு கிடைக்கும். அந்த ஓய்வு நேரத்தை நீங்க சிறப்பாக பயன்படுத்தி உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பிடித்தமான புத்தகங்களை படிக்கலாம் அல்லது விரும்பிய விளையாட்டுகளை விளையாடலாம், விருப்பமான பாடல்களை கேட்கலாம் போன்றவற்றை செய்து கொள்ளலாங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் சொர்க்கம் பூமியிலே இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை மூலமாக ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல காரியங்கள் சிலவற்றை நீங்கள் நடத்திக் கொள்ள முடியும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கூடுதலாக மிகப்பெரிய பொறுப்புகள் வந்து சேரும் கெத்தான ஒரு நாள். இன்றைய தினம் விட்டு போன திருமண வரன்கள் கூட இன்னைக்கு வீடு தேடி வருங்க. நல்ல திருமண வரன்கள் வரும்போது அதை நீங்க சிறப்பாக பேசி முடிச்சு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடத்தி கொள்ள முடியும் நண்பர்களே.
மேலும் இன்னைக்கு சில நல்ல தகவல் தொலைபேசி மூலமாக உங்களுக்கு வந்து சேரலாம். எனவே மகிழ்ச்சியான வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வியாபார ரீதியாக மற்றும் உங்களது அலுவலக பணிகள் ரீதியாக காரிய வெற்றிகள் பெறுவது மட்டுமல்ல, சிறப்பான பண வரவுகளையும் நீங்கள் பெற்று நல்ல ஒரு சுறுசுறுப்பான நல்ல காரிய வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பாக பர்ஃபெக்டாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் ஆரஞ்சு கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 1 லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு கடன் சார்ந்த புதிய சிந்தனைகள் நிறைய உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. கடன் வாங்குறது கொடுக்கறது எல்லாத்துலேயும் நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினருடன் ஆலோசித்து செயல்படுங்கள். மறைமுகமான எதிர்ப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் கண்டறிந்து அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு சிறப்பான வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிந்தனை வளம் மேம்படும். இன்றைய தினம் பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு இன்டர்நெட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நல்ல மாற்றங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. உங்களுக்கு உத்தியோக ரீதியாக அல்லது உங்கள் வியாபார ரீதியாக கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு புரிந்துணர்வு உங்கள் துறையின் மீது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மறைமுகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் நிறைந்த அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் தெளிவு ஏற்படுங்க, நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இந்த தினம் இறை வழிபாடுகளில் ஈடுபாடு ஏற்படுங்க. நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நல்ல ஒரு புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். கூடுதலாக சில பொறுப்புகள் கிடைக்கும், அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள், மதிப்பு கிடைக்கும். மேலும் உங்கள் காரியங்களை சிறப்பாக செய்து முடித்து வெற்றியாக இன்றைய தினத்திலிருந்து மாற்றிக்கொள்ளக்கூடிய சிறப்பான வெற்றிகரமான ஒரு காரிய வெற்றிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.